Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டிராக்டரில் பின்னாண்ட ஆப்ரேட் பண்ணக்கூடிய மண்ணல்ற பக்கெட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டரில் பின்னாண்ட ஹைட்ராலிக்கில் மாட்டி ஆப்ரேட் பண்ணக்கூடிய மண்ணல்ற பக்கெட்டை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பக்கெட்டுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. அவங்களுடைய சொந்த பர்பஸுக்கு தான் வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. மண்ணல்றக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த பக்கெட்டுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. பக்கெட் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.